தஞ்சை பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவின் சார்பாக தாமரை சின்னத்துல அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள் போட்டியிடுறாரு. உங்களுக்கு பரிச்சயமான ஒரு முகம். ஒட்டுமொத்த தஞ்சையிலும் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா சாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் தன்னுடைய குரலை பதிவு செய்யக்கூடிய ஒரு முகம். ரொம்ப ஒரு இயல்பான ஒரு அண்ணன், நம்ம வீட்டில இருந்து ஒரு அண்ணன், எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு குடும்ப பின்னணியிலிருந்து திடீர்னு ஒருத்தன் கிளம்பி வந்து அரசியல்ல போய் அத்தனை அடக்குமுறைகளையும் எதிர்கொண்டு கிட்டத்தட்ட 20-30 ஆண்டுகளா இந்த அரசியல் களத்துல நிக்கிறாருன்னா அதுவே மிகப்பெரிய சாதனை. நம்ம வீட்டுல இருக்க ஒரு அண்ணன், ஒரு அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, அந்த மாதிரியான ஒரு முகம் கருப்பண்ணனுடைய முகம். அப்படிப்பட்ட ஒரு இயல்பான சகஜமாக எல்லோரோடும் பழகக்கூடிய ஒரு அரசியல்வாதியை நீங்க பாக்குறது கஷ்டம். இந்த பாராளுமன்றத்துல நீங்க எத்தனையோ பேரை எம்பி ஆக்கியிருக்கீங்க. அதில் எத்தனை எம்பிக்கள் உங்களால் முதலில் அணுகக்கூடிய தொலைவில் இருந்திருக்காங்க? நீங்க தொட வேணாம், ஆனா அணுகணும்ல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து அனுப்பிட்டு அவர் டெல்லியிலேயே உட்கார்ந்துகிட்டு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலில் ஓட்டு கேட்டு வருவதற்கு மட்டும் தஞ்சை மக்களை பயன்படுத்துகிறார் என்றால் உங்களை எவ்வளவு கீழ்த்தரமா அவங்க நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா? திராவிட கட்சிகளால தஞ்சாவூர் என்னங்க வளர்ந்திருக்கு? எப்பேற்பட்ட மண்ங்க அது. சோழர்கள் கட்டியாண்ட ஒரு பூமி. இன்னைக்கு வரைக்கும் தஞ்சாவூர்ல சோழர்கள் கட்டி எழுப்பிய பெருவுடையார் ஆலயத்தை தவிர்த்து ஒரு கட்டுமானத்தை இதை கட்டினாங்க, பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. இதை கட்டினது திமுக, இதை கட்டினது அதிமுகன்னு சொல்றதுக்கு ஒரு விஷயம் இருக்கா? சோழர்களுக்கு பிறகு கட்டமைப்பில் ஒரு முன்னேற்றத்தையும் அடையாமல் தஞ்சாவூர் விழி பிதுங்கி நிற்குது. ஒட்டுமொத்த தஞ்சை பாராளுமன்ற தொகுதியும் விவசாய பூமி. அந்த விவசாயிகளுக்கான வருடத்திற்கு 6000 ரூபாய் பணம் கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, அதுவும் கைகள்ல போயிட்டு அந்த ரூபாய் நோட்டுகளை வாங்குவதற்காக ரேஷன் கடைகளில் வாசலில் நிற்க வைக்காமல் நேரடியா அக்கவுண்ட்ல போட்டு அவங்களுடைய சுயம் கௌரவத்தை காப்பாற்றின கட்சி பாஜக. அப்படிப்பட்ட கட்சியின் பிரதிநிதியாக மக்களோடு மக்களாக நாளைக்கு நல்லதோ கெட்டதோ எந்த நேரத்துல வேணாலும் கருப்பண்ண வீட்டை போய் நீங்க கதவை தட்டி உங்களால் உரிமையாக கேள்வி கேட்க முடியும். மற்ற கட்சிகளை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்தா அந்த உரிமை உங்களுக்கு இருக்குமா? முதல்ல உங்களால் அவங்களை அணுக முடியுமா? சிந்திச்சு பாருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு மிக முக்கியமான லாஜிக், ஏன் நீங்க தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்கணும்? அதற்கு ஒரு சின்ன விஷயத்தை நீங்க யோசிச்சீங்கன்னா போதும், அதற்கான விடை உங்களுக்கே கிடைக்கும். 2021 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. நாளை மறுநாள் 19/4/2024 அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைங்க.